எழுந்திரு, உனக்கான கடமைகள் அதிகம் காத்திருக்கிறது. உனக்காக காலம் காத்திருக்கப் போவதில்லை. முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது இன்னும் அதிகம் இருக்கிறது. நீ கடந்து வந்ததை விட இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகம் இருக்கிறது. உன் ஒவ்வொரு அடியும் உன் முன்னேற்றத்தை நோக்கியதாகவே இருக்கட்டும். தோல்விகள் உன்னை ஓட ஓட துரத்தினாலும் உன் ஓட்டத்தை நிறுத்திவிடாதே. இடையே வரும் தோல்விகளும் தடைகளும் வெற்றியின் ஆரம்பம்தான் என்பதை மறந்துவிடாதே. உடலை மட்டுமல்ல மனதையும் பலப்படுத்து. பலம் கொண்ட உடலை விட பலம் கொண்ட மனமே அதிக காயங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு வெற்றியை நோக்கி முன்னேறும். நீ பயணிக்கும் வேகத்தை விட நீ பயணிக்கும் திசைதான் முக்கியமானது. உன் இலக்கை நோக்கிய திசையில்தான் நீ பயணிக்கிறாயா என்பதை உறுதிப்படுத்திக்கொள். ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறந்திருக்கிறோம் என்று நினைத்துக்கொள். நம் எண்ணங்கள் எண்ணிக்கையில் அடங்காது. உன் அனுமதியின்றி எந்த எண்ணமும் சிந்தனையாக மாறாது. வருவதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதே, நல்ல எண்ணங்களை தேர்வு செய். உன் வளர்ச்சி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான். நிதானமாக செயல்படு. எதிரி என்று எவரும் இல்லை, முடியாதது என்று எதுவும் இல்லை. பாலை நிலத்து முள் செடியிலும் நீர் இருக்கும். உன்னை சுற்றியிருப்பவற்றை உற்றுப்பார், அவைகள் நீதான். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறாய். உன் எதிரியும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளும் உன் எண்ணங்களின் விளைவுகள்தான் என்பதை மட்டும் புரிந்து கொள். உனக்கான பாதை உனக்கு முன் இல்லை என்றால் உன் பாதையை நீயே உருவாக்கு. கடுமையான பாதை என்று எதுவுமே இல்லை. இதுதான் நமக்கான பாதை என்று தீர்மானித்து விட்ட பிறகு கடினமாக இருக்கிறதே என்று பாதையை மாற்றிக்கொண்டே இருக்காதே. பாதையை பற்றிய உன் பார்வையை மாற்றிக்கொள். தோற்றுவிடுவோமோ என்று பயந்து இலக்கை நோக்கி பயணத்தை பாதையில் விடுபவன் கோழை. அதே இலக்கில் தோற்றுவிடக்கூடாது என்று பயந்து கடினமாக உழைப்பவன் தான் வீரன். இதில் நீ யார் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். இல்லாதவைகளை தேடுகிறேன் என்று இருப்பவைகளை இழந்து விடாதே. அனைத்திலும் கவனமாக முன்னேறி செல். எப்போதும் குழப்பத்திலேயே இருக்கிறோமே என்று வருந்தாதே. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் நிச்சயம் ஒரு நாள் தெளிந்தே தீரும். உன் எதிரியை வெளியில் தேடாதே. இங்கு உனக்கான போராட்டம் உனக்கும் உனக்கும் மட்டுமே. உன் எதிரி நீதான் என்பதை தெரிந்து கொண்டு உன்னை நீயே எதை கொண்டு வெல்லப் போகிறாய் என்பதை தெளிவுபடுத்திக்கொள். பொழுதை போக்கிக் கொண்டிருந்தால் உன் வெற்றிகள் உன்னை விட்டு விலகி வெகு தூரம் சென்றுவிடும். வெற்றி எனும் வேட்கை உனக்குள் இருக்கும் வரை தோல்வி எனும் தடைகள் உன் கண் முன்னே தோன்றுவதே இல்லை. நீ செய்கின்ற செயல்களை துணிவுடன் செய்.